அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தமிழக அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி மாதம் பனிரெண்டாம் தேதி ஒரு அரசாணையை வெளியிட்டது. அந்த அரசாணையின் மூலமாக tamilnadu பிற்படுத்தப்பட்ட ஆணையம் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கான வழிமுறைகளை செய்வதற்கு உச்சநீதிமன்றம் பத்து புள்ளி ஐந்து வழக்கில் பேரா அறுபத்தி எட்டு மற்றும் எழுபத்தி மூன்றில் கூறிய சரத்துகளின் அடிப்படையில் மூன்று மாதத்தில் தரவுகளை வழங்க வேண்டும் என்ற ஒரு அரசாணையை இருபத்தி மூன்று ஜனவரி மாதம் தமிழக அரசால் பிறப்பிக்கப்பட்டது. அந்த அரசாணையை தொடர்ந்து tamilnadu பிற்படுத்தப்பட்ட ஆணையம் நியமனம் செய்யப்பட்டது. அதற்கு பிறகு மூன்று மாதம், ஆறு மாதம், ஆறு மாதம், மூன்று மாதம் என்று தொடர்ச்சியாக அவர்கள் காலம் தாழ்த்தி அந்த புள்ளி விவரங்களை தமிழக அரசுக்கு தருவதற்கு எங்களுக்கு போதிய அவகாசம் வேண்டும் என்று தொடர்ந்து கோரி வந்தார்கள். இந்த தருணத்தில் தான் தமிழக முதலமைச்சர் சட்டமன்றத்தில் சொன்னார், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தமிழக அரசிற்கு மாநில அரசிற்கு அதிகாரம் இல்லை, இது மத்திய அரசிற்கு தான் அதிகாரம் இருக்கிறது. எனவே உள்ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று சொன்னால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட பிறகுதான் நடத்த முடியும், எங்களால் முடியாது என்று தமிழக முதலமைச்சர் சொன்னார். அப்பொழுது நாங்கள் சொன்னோம், உங்களுக்கு குறிப்பாக உச்சநீதிமன்றம் உணர்த்தி இருக்கிறது, அதன் அடிப்படையில் நீங்கள் எடுக்க முடியும், நீங்கள் எடுக்க வேண்டும், நீங்கள் இதை கடமையை செய்ய தவறுகிறீர்கள் என்று நாங்கள் குறிப்பிட்டதை போன்று அவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, பாட்னா உயர்நீதிமன்றம் அங்கே அதற்கு தடை விதித்திருக்கிறது என்று சட்டமன்றத்திலே சொன்னார்கள். இந்த தருணத்தில் இப்பொழுது நேற்று முதல் நாள் முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று ஒரு அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது. இதில்தான் தமிழக அரசு இரட்டை வேடம் போடுகிறது, இரண்டு நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறது. ஒரு இடத்தில் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பதை உச்ச மத்திய அரசு தான் நடத்த வேண்டும், அவர்கள் நடத்திய பிறகுதான் நாங்கள் அறிவிக்க முடியும், எனவே எங்களால் முடியாது என்று தங்களுடைய கடமையை தட்டி கழித்தார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அரசாணை ஐம்பத்தி ஏழு இதில் அவர்கள் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், tamilnadu பிற்படுத்தப்பட்ட ஆணையம் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்குவதற்காக தமிழக அரசு கொடுத்திருக்கக்கூடிய அந்த அரசாணையின்படி எங்களுக்கு தரவுகளை தமிழக அரசுக்கு கொடுப்பதற்கு இன்னும் ஒரு வருட காலம் அவகாசம் வேண்டும் என்று அவர்கள் ஒரு கடிதம் கொடுத்தார்கள். அந்த கடிதத்தை அடிப்படையாக வைத்து அரசு, அரசு அதிகாரி, நாங்கள் எல்லாம் தீவிரமாக ஆலோசனை செய்து அதில் என்ன முடிவெடுப்பது என்பதை தீர்மானித்து அதன் அடிப்படையில் பிற்படுத்தப்பட்ட ஆணையம் மேலும் ஒரு வருட காலம் அவகாசம் கேட்பது நியாயம்தான். எனவே இன்னும் ஒரு வருட காலம் பிற்படுத்தப்பட்ட ஆணையத்திற்கு அவகாசம் வழங்கி அந்த தரவுகளை திரட்டி தமிழக அரசிற்கு வழங்கினால் நாங்கள் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். அதை ஒரு வருட காலமாக நாங்கள் அந்த கால அவகாசத்தை நீட்டிக்கிறோம் என்று இங்கே சொல்லியிருக்கிறார்கள். இந்த தருணத்தில் நான் பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களை பார்த்து நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சமீபத்தில் எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய கடமையை செய்ய தவறுகிறீர்கள், ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று சொன்னார்கள். அன்றைக்கு எங்களுக்கு பொறுப்பில்லை என்று சொன்ன தமிழக அரசு இன்றைக்கு மேலும் ஒரு வருட காலம் அவகாசம் பிற்படுத்தப்பட்ட ஆணையத்திற்கு ஒரு புறம் வழங்கிவிட்டு இன்னொரு புறம் மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய இரண்டு நிலைப்பாட்டை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதில் எது உண்மை, எது தமிழக அரசினுடைய நிலைப்பாடு என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். இந்த நேரத்தில் நான் சொல்றேன், இந்த வன்னியர்களுக்கான உள்ஒதுக்கீடு விவகாரத்தில் தொடர்ச்சியாக உயர்நீதிமன்றத்தில், உச்சநீதிமன்றத்தில், உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு தொடர்ச்சியாக அரசோடு பேச்சுவார்த்தை நடத்திய குழுவில் இடம்பெற்றவன் நான் என்ற அடிப்படையில் சொல்கிறேன். மிகப்பெரிய துரோகத்தை vanniyar சமுதாயத்திற்கு தமிழக முதலமைச்சரும் தமிழக அரசும் செய்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய நம்பிக்கை மோசடியை செய்திருக்கிறார்கள். எங்களை நம்ப வைத்து தமிழக முதலமைச்சர் கழுத்தறுத்திருக்கிறார். நான் சொல்லுகிறேன், உயர் உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்ததற்கு பிறகு சொன்னார், உடனடியா தந்துடுறேன், மூன்று மாசத்துல தந்துடுறேன். ஒரு பிரச்சனை, என்னையா பிரச்சனை? தணிகாச்சலம் நீதிபதி அவர்கள் பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தினுடைய தலைவராக இருக்கிறார். அவர் vanniyar சமுதாயத்தை சார்ந்தவராக இருக்கிறார். அவரை வச்சுக்கிட்டே ஒரு ரெக்கமெண்டேஷனை கொடுத்தா நாளைக்கு கோர்ட் ஏதாவது சொல்லும், அதனால வேற ஒருத்தரை மாத்தி போட்டுரும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவரை எப்படி மாற்றுவது என்ற பிரச்சனை ஏற்பட்ட போது அரசு அதிகாரிகள் நீதியரசர் தணிகாச்சலனுடைய வீட்டிற்கு சென்றார்கள். எங்களை நீதியரசர் தணிகாச்சலம் அவரிடம் பேசி அவரை ராஜினாமா செய்ய சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். பெரிய மனதோடு நீதியரசர் தணிகாச்சலம் அவர்கள் ஒரு சமூகத்திற்கு சமூக நீதிக்கு நல்லது நடக்கிறது என்று சொன்னால் அதற்கு நான் குறுக்க நிற்க தயாராக இல்லை என்று பெருந்தன்மையோடு தன்னுடைய பதவியை அன்றைக்கு நீதியரசர் தணிகாச்சலம் அவர்கள் ராஜினாமா செய்தார்கள். அதற்கு பிறகுதான் பாரதிதாசன் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் நியமனம் செய்யப்பட்டார். அதற்கு பிறகுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இந்த அரசாணை என்பது வெளியிடப்பட்டது. இப்படி ஒரு நீதிபதியை நம்ப வைத்து அவரை ராஜினாமா செய்ய வைத்துவிட்டு இன்னொரு நீதிபதியை பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தினுடைய தலைவராக நியமித்து மூன்று மாதத்தில் அறிக்கையை தர வேண்டும் என்று சொல்லிவிட்டு அதை ஆறு மாதம் மூன்று மாதம் என்று தொடர்ந்து தள்ளி வைத்துவிட்டு இன்றைக்கு ஒன்றரை ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று ஒரு கபட நாடகத்தை நடத்திவிட்டு பிறகு இன்னும் ஒரு வருட காலம் அவகாசத்தை நாங்கள் பிற்படுத்தப்பட்ட ஆணையத்திற்கு வழங்குகிறோம் என்று தமிழக அரசு சொல்வது ஒரு அரசியல் மோசடி, சமூக நீதிக்கு செய்யக்கூடிய துரோகம். இந்த துரோகத்தை தமிழக முதலமைச்சர் செய்திருக்கிறார் என்பதை என்னால் வெளிப்படையாக சொல்ல முடியும். இங்கே தமிழகத்திற்கு மாநில அரசுக்கு இது போன்ற கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இல்லை என்று சொன்னால் எதற்கு இந்த அரசானது?
யாரை ஏமாற்றுவதற்கு இந்த அரசாணை? நான் கேட்கிறேன், tamilnadu டிற்கு இந்த உரிமை இல்லை என்று சொன்னால் இந்த அரசாணை எதற்கு? மேலும் ஒரு வருட காலம் அவகாசம் எதற்கு பிற்படுத்தப்பட்ட ஆணையத்திற்கு? எவரு அவர்களுக்கு எதற்கு கார், அவர்களுக்கு எதற்கு வாகனம், அவர்களுக்கு எதற்கு அரசாணை? ஒருவேளை மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் இதை கால நீட்டிப்பு செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அல்லது மாநில அரசால் எடுக்க முடியும் என்று சொன்னால் மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும் என்று ஏமாற்ற வேண்டிய அந்த வேலையை ஏன் திமுக செய்கிறது? இந்த கேள்வியை கேட்கிறோம். இந்த நேரத்தில் நான் இன்னொன்றையும் குறிப்பிட்டு சொல்ல ஆசைப்படுகிறேன். உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்த பிறகு வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று எங்களுடைய கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தமிழக முதலமைச்சரை நேரிலே சந்தித்து முறையீடு செய்து கடிதங்கள் கொடுத்த பிறகு தமிழக அரசினுடைய உயர் அதிகாரிகள், மரியாதைக்குரிய அரசு செயலாளர் உதயச்சந்திரன், மரியாதைக்குரிய அரசு செயலாளர் சண்முகம், மரியாதைக்குரிய அரசு செயலாளர் உமாநாத் போன்றவர்களோடு நாங்கள் நடத்திய பல கூட்டங்கள், அவர்கள் நியாயமான அதிகாரிகள். தயவு செய்து அந்த அதிகாரிகள் உங்களுடைய நெஞ்சிலே கை வைத்து சொல்லுங்கள், வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுப்பதற்காக அன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி மாதம் போட்ட அந்த அரசாணை என்பது மூன்று மாதத்தில் உங்களுக்கு தருவதற்கான பணிகளை நாங்கள் செய்கிறோம். முதலமைச்சரை நம்புங்கள், தயவு செய்து நம்புங்கள், அவர் உங்களுக்கு கொடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறார், நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அந்த அதிகாரிகள் கொடுத்த அந்த ஆசை வார்த்தை, அந்த நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டு அந்த தலைமைச் செயலகத்தில் ஐம்பதுக்கு மேற்பட்ட கூட்டங்களில் அரசு செயலாளர்களோடு கலந்து கொண்டவனா. அன்றைக்கு ஒரு இடத்தில் கூட எங்களுக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசு தான் நடத்த வேண்டும், எங்களால் நடத்த முடியாது என்று ஒரு அதிகாரி சொல்லவில்லை. தணிகாச்சலம் அவர்களை அன்றைக்கு ராஜினாமா செய்ய சொல்லுகின்ற பொழுது மத்திய அரசு தான் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருந்தால் நீங்கள் செய்ய வேண்டாம் என்று நானே சொல்லியிருந்திருப்பேன். எதற்கு அவர் ராஜினாமா செய்ய வேண்டும்? அவர் ஒரு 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 ஓய்வு பெற்ற நீதிபதி, இந்த vanniyar சமுதாயத்தில் பிறந்தவர் என்பதற்காக அவரை நீங்கள் ராஜினாமா செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு பிறகு ஒருவரை நியமனம் செய்கிறீர்கள். நான் கேட்கிறேன், பிற்படுத்தப்பட்ட ஆணையம் நியமனம் செய்யப்பட்டு இன்றைக்கு ஒன்றரை ஆண்டுகள் கடந்திருக்கக்கூடிய நிலையில் இதுவரையில் இந்த ஒரு வருஷத்தை கூட கால் நீட்டிப்பு செய்யுங்க, நான் மார்க்கெட் சொல்ல, நீங்க செஞ்சீங்க. ஆனால் இந்த ஒன்றரை ஆண்டு காலத்தில் பிற்படுத்தப்பட்ட ஆணையம் இதுவரையில் திரட்டிய தரவுகள் என்ன? இதுவரையில் அவர்கள் மேற்கொண்ட பணிகள் என்ன? இதுவரையில் அவர்கள் கலெக்ட் பண்ண தகவல் என்ன? வேலை வாய்ப்பில் வன்னியருடைய நிலைமை என்ன? கல்வியில் வேலையருடைய நிலைமை என்ன? சமூகத்தில் vanniyar சமூகத்தினுடைய பின்னணி நிலை என்ன? இதையெல்லாம் திரட்டி இருக்கிறோம். இன்னும் கூடுதலான தகவல்கள் எங்களுக்கு தேவைப்படுகிறது. எனவே எங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் அவகாசம் வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்க வேண்டும். மரியாதைக்குரிய அப்படிதான் சொல்லணும், கொஞ்சம் கம்மியா சொல்லிட்டா மதிக்கலன்னு சொல்லுவாங்க. நம்ம சிவசங்கர் அமைச்சர் புலிவாலை படிச்சுட்டாங்க, விட முடியல என்று எங்களை சொன்னார். புலிவாலை பிடித்தது நாங்களா, தமிழக அரசா? வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு தருகிறோம் என்ற ஒரு ஆசை வார்த்தையை கொடுத்து அதன் மூலமாக ஒரு புலிவாலை பிடித்து விட்டு கொடுக்கவும் கூடாது, கொடுப்பதாகவும் நடிக்க வேண்டும், இது அப்படியே தொடர வேண்டும் என்று செய்யக்கூடிய இந்த கபட நாடகத்தை நடத்துவது தமிழக அரசா அல்லது நாங்களா? மரியாதைக்குரிய இந்த பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு நான் இந்த செய்தியாளர்கள் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஏராளமான இது போன்ற பொதுநல வழக்குகளில், சமூக நீதி பிரச்சனைகளில் நான் உங்களோடு கலந்து கொண்டிருக்கிறேன். நான் கேட்கிறேன், இதுவா சமூக நீதியினுடைய அடிப்படையான கோட்பாடு தமிழக அரசு? அன்றைக்கு கல மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார். இந்த தமிழக முதல்வர் இப்படி நடந்து கொள்வது வருத்தம் அளிக்கிறது, இதை அவரை போட்டு செதிப்பது எனக்கு வெட்கமாக இருக்கிறது என்று சொன்னார். எல்லோரும் கூப்பாடு போட்டார்கள். நான் கேட்கிறேன், எப்படி சொல்வது? எங்களை நம்ப வைத்து கழுத்தறுத்த துரோகம் செய்ததை வெளிப்படுத்துவதற்கு என்ன மொழிகள், எப்படி நாங்கள் சொல்ல வேண்டும்? நீங்கள் சொல்லுங்கள். வள்ளுவன் சொல்வான், இடிப்பாறை இல்லா ஏமாறா மன்னன் கெடுப்பாரிலானும் கெடும் என்று வள்ளுவன் சொல்வான். ஒரு அமைச்சர் செய்ய தவறுகிறார் என்று சொன்னால், நீ இதை செய்ய தவறு இருக்கா என்று சுட்டி காட்டுவது குற்றம் என்று சொன்னால், சொல்ல வைத்து நம்ப வைத்து கழுத்தறுத்தது எவ்வளவு பெரிய குற்றம். இந்த குற்றத்தை நிகழ்த்தியதற்கு தமிழக முதலமைச்சர் என்ன பதில் சொல்ல போறார்? அரசு என்ன பதில் சொல்ல போகிறது? அதன் மூலமாகத்தான் கேட்கிறேன், தமிழக அரசு இது போன்று ஒரு வருட காலம் கால அவகாசம் வழங்கி இருப்பது என்பது சமூக நீதிக்கு செய்யக்கூடிய துரோகம், vanniyar மக்களுக்கு செய்யக்கூடிய நம்பிக்கை மோசடி. இந்த ஒரு வருட கால அவகாசம் வழங்கி இருப்பது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது அவசியம் இல்லாது, இது தேவையில்லாது. இந்த தருணத்தில் இன்றைக்கு ஒரு நல்ல நிகழ்வு நடந்திருக்கிறது. உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறது. உள்ஒதுக்கீடு வழங்க முடியும் என்பதை உச்சநீதிமன்றம் அரசியல் சாசன அமர்விலே குறிப்பிட்டிருக்கிறது. அதனை அடிப்படையாக கொண்டு ஒரு வருட காலம் இந்த கால நீட்டிப்பு செய்ததை மூன்று மாத காலத்திற்குள்ளாக இந்த தரவுகளை பிற்படுத்தப்பட்ட ஆணையம் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசு இந்த அரசாணையை திருத்தம் செய்து பிற்படுத்தப்பட்ட ஆணையத்திற்கு அனுப்பி அதனுடைய அடிப்படையின் அடிப்படையில் வன்னியர்களுக்கு நியாயமாக எங்களுக்கு வழங்க வேண்டிய உள் ஒதுக்கீடை தமிழக அரசு வழங்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த நாங்கள் ஒருபோதும் தயங்க போவதில்லை. நாங்கள் அதற்காக பின்வாங்க போவதில்லை. நிச்சயமாக சொல்கிறேன், இதை அடிப்படையாக கொண்டு தமிழக அரசு உடனடியாக எங்களுக்கு உள்ஒதுக்கீடை வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். பீகார்ல நடக்கிற நிதிஷ்குமார் அவர் கொடுக்கிறார் இடஒதுக்கீடு. அதுல பாட்னா உயர்நீதிமன்றம் ஒரு மாநில அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறது என்று தீர்ப்பு வழங்குகிறது. அதனை தொடர்ந்து கொடுத்த அந்த இடஒதுக்கீட்டினுடைய அளவை உயர்த்தியது தவறு என்றுதான் உச்சநீதிமன்றம் சொன்னது. ஆனால் இவர்கள் அதை அப்படியே மாற்றி அதிகாரமே இல்லை என்று சொன்னார்கள். நான் கேட்கிறேன், சமூக நீதிக்காக பேசக்கூடிய tamilnadu டில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சமூக நீதி திமுகவிற்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம், திமுகவினுடைய கூட்டணியில் இருக்கிறோம் என்பதற்காக சமூக நீதியினுடைய செயல்பாட்டில் ஒரு தவறான நிலைப்பாட்டை கொண்டிருக்கக்கூடிய திமுகவினுடைய செயல்பாட்டை கண்டிக்க தவறி இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய இந்த tamilnadu டில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தோழர்களுக்கு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது நியாயமா? இது தர்மமா? எங்கே இருக்கிறீர்கள்? உங்களுடைய நிலைப்பாடு என்ன? திமுகவில் இருக்கக்கூடிய அருமை vanniyar சமுதாயத்தை சார்ந்த மக்களை பார்த்து கூட நான் கேட்கிறேன். தமிழக முதலமைச்சர் விக்கிரவாண்டி தொகுதியில் சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக உங்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்குவோம் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு தங்களுடைய செய்யக்கூடிய கடமையை செய்ய தவறுகிறார்கள். இதையெல்லாம் உங்கள் மூலமாக இந்த சமூகத்திற்கு வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக நான் உங்களை சங்கே சந்திக்க வந்திருக்கின்றேன். இது போன்ற ஒருவருட கால அவகாசம் வழங்கி தமிழக அரசு வழங்கி இருக்கக்கூடிய இந்த அரசாணை என்பது மோசடியானது, நம்பிக்கை மோசடி செய்யக்கூடியது. வன்னியர்களுடைய நம்பிக்கையில் அவர்கள் விளையாடுவதற்காக இந்த அரசாணையை வெளியிட்டிருக்கிறார்கள். இதை திரும்ப பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்கள் மூலமாக நான் கேட்கிறேன்.
சார், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மத்திய அரசுக்கு தான் அதிகாரம் இருக்குன்னு ஏற்கனவே மத்திய அரசு விமான பத்திரம் தாக்கல் பாட்னா வழக்குல வந்து அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க, மத்திய அரசுக்கு மட்டுமே சாதிவாரி கணக்கெடுப்பு முழு அதிகாரம் இருக்கு, பிரமாண தாக்கல் செய்யல. தமிழக அரசுக்கு நீங்க அதிகாரம் கொடுத்து அரசு உள்ஒதுக்கீடு வழங்குவதில் அவங்க செயல்படணும் எப்படி சரியா?
அது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு வழக்கு S P Joshi state of Mysore வழக்கு வந்தப்ப அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை tamilnadu டில் தமிழக அரசு கொடுத்திருக்கிறது. இதை உறுதிப்படுத்துவதற்கு ஒரு வருட காலம் அவகாசம் தருகிறோம். ஒரு வருட காலத்துல tamilnadu டில் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிரிவினர் இத்தனை சதவீதம் இருக்கிறார்கள் என்ற விபரத்தை எனக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று ஒரு வருஷம் டைம் கொடுத்தாங்க. அந்த டயத்தை அவங்க முடியல. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நீதிபதி குலசேகரன் அவருடைய கமிஷன், என்ன கமிஷன் அது? tamilnadu டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி ஆறு மாதத்தில் தகவலை அரசுக்கு வழங்குவதற்கான ஒரு அரசாணை வெளியிட்டு நீதிபதி ஓய்வு பெற்ற நீதிபதி குலசேகரன் அவர்களை நியமனம் செய்தார்கள். ஆறு மாதம் முடிந்தது. அப்போ tamilnadu க்கு அதிகாரம் இல்லை என்று அவர்கள் சொல்லவில்லை. உச்ச நீதிமன்றம் tamilnadu டை நீங்கள் ஒரு இடத்துல சொல்லுங்கன்னு சொன்னாங்க. இதுவரையில் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் எங்களுக்கு அதிகாரம் இல்ல, மத்திய அரசுக்கு தான் அதிகாரம் என்று ஒரு முறை கூட சொல்லவில்லை. அதே போன்று இப்பொழுது நாங்கள் கேட்கக்கூடியது என்னவென்று சொன்னால், எந்த இடத்திலும் இது போன்ற நிலைப்பாட்டை மேற்கொள்ளாமல் இப்பொழுது சொல்வது என்பது ஒரு ஏமாற்று வேலை. பீகார்ல மிக தெளிவாக இரண்டாயிரத்தி எட்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சட்டத்தின்படி ஒரு மாநிலத்திற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்தி விட்டார்கள். எனவே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த விரும்பவில்லை தமிழக அரசு. அதன் காரணமாகத்தான் இவர்கள் தாமதப்படுத்தி வருகிறார்கள் என்பது தெல்ல தெளிவாக இதன் மூலமாக தெரிகிறது.
பாமக வந்து பாஜகவோட கூட்டணி இருக்கீங்க. பாஜகவோட எம்பி அனுராக் தாக்கூர் அவர் வந்து எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி வந்து சாதி வாரி கணக்கு நடத்தணும்னு சொல்லும்போது சாதி தன் சாதி தெரியாதவன் சாதி சாதி வாரி கணக்கு விமர்சனம் மறைக்கிறோம். இதை பாமக கண்டிச்சு.
அதாவதுங்க, மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதை கடந்த இருபது வருடங்களாக நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். அதுல மாற்று கருத்தே இல்லை. இப்பொழுது கூட அவர்கள் நடத்துவதற்கான சாத்தியக்கூறு இருக்கிறதா என்றால் இல்லை. இப்ப இந்த பட்ஜெட்ல கூட அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான முன்னேற்பாடுகளுக்கான நிதி தான் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்குமா இருபத்தி ஏழுல நடக்குமா நமக்கு தெரியல. எனவே மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகின்ற நேரம் வரை காத்திருந்தோம் என்று சொன்னால் tamilnadu டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்கு ஆபத்து இருக்கிறது. நான் சொல்றேன், இந்த எஸ் வி ஜோஷி கேஸ்ல உச்சநீதிமன்றம் கொடுத்த நிபந்தனை என்ன ஆனது என்று சொன்னால் எப்படி பதில் சொல்வீங்க? எனவே இந்த கடமையை நிறைவேற்ற வேண்டியது தமிழக அரசு. எனவே நம்ம மத்திய அரசு எடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் மாற்று கருத்து யாருக்குமே இல்லை. யாரும் அதை எதிர்க்கல. அந்த அவர்கள் அடுத்த தயாராக இல்லை, அதை நடத்த வேண்டும் என்று சொல்கிறோம். ஆனால் சமூக நீதியினுடைய மண், சமூக நீதியினுடைய பேரப்பிள்ளைகள் நாங்கள், சமூக நீதி அரசு, திராவிட மாடல் அரசு என்று சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் இதை செய்ய மறுக்கிறார்கள் என்ற கேள்விக்கு தான் எனக்கு பதில்.
இல்ல சார், சமூக நீதி காவலர் சொல்ற உங்களோட தலைவர் ஏன் பாஜக கூட கூட்டணி வைக்கணும்?
நாங்க அழுத்தமா கொடுத்திருக்கேன்.
சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தவே மாட்டோம்னு சொல்ற, அப்படி நடத்தினா முஸ்லீம்களோட முஸ்லீம்கள் வந்து இந்துக்களோட சொத்துக்களை பறிச்சுப்பாங்க, முஸ்லீம்கள் சொத்தை பிரிச்சு கொடுத்துருவாங்கன்னு சொல்ற பாஜக கூட சமூக நீதி காவலர் சொல்ற பாமக தலைவர் ஏன் கூட்டணி வைக்கணும்?
அதாவது நீங்க இப்ப கேட்கக்கூடிய கேள்வி, கூட்டணியில் இருக்கிறோம் என்பதற்காக திமுகவோடு நாங்க கூட்டணியில் இருந்தோம். நாங்க சொல்லக்கூடிய விஷயத்துல திமுக செஞ்சிடறாங்களா? கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறோம், தொடர்ந்து வலியுறுத்துவோம். கூட்டணியில் இருந்து கொண்டே இதற்காக குரல் கொடுக்கக்கூடிய இயக்கம் என்பது பாட்டாளி மக்கள் கட்சி. அதை தொடர்ச்சியாக நாங்கள் செய்கிறோம், அதுல மாற்று கருத்தே இல்லை. இன்றைக்குள்ள பிரச்சனை vanniyar உள்ஒதுக்கீடு விவகாரத்தில் தமிழக அரசு நடத்தக்கூடிய கபட நாடகத்தை உங்கள் மூலமாக பத்திரிகைகளுக்கு நான் சொல்ல ஆசைப்படுறேன்.
Thank you sir.